ஸோ இதை தாண்டி ஃபினான்ஷியலாக வந்துட்டு சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணுறதா நாங்கள் கேள்விப்பட்டோம். அது உண்மையா சார்?
நாங்கள் ஆமாம், தொடர்ந்து எங்களுடைய மருத்துவமனையில் வந்து தேவை உள்ளவர்களுக்கு இப்போ வந்து சிகிச்சைக்கு பணம் செலுத்த முடியாது அப்படிங்கிற கண்டிஷனில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இலவச சிகிச்சை பண்ணுறோம். செங்கல்பட்டில் எங்களோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. அந்த யூனிட்டில் வந்து any time deserving people can approach us for free treatment. Helping Hands அப்படிங்கிற ஒரு விங் மூலமாக இந்த சர்வீஸ் தொடர்ந்து பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் சில்ட்ரன், ஏன்னா அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து எவ்வளோ சஃபரிங் இருக்கும் அப்படிங்கிறத வந்து உணர்றோம் நம்ம. ஸோ சாதாரண குழந்தைகளை வளர்க்குறதே பெரிய டாஸ்க். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உள்ள கன்ஜெனிட்டல் டிசார்டர், பிறவியிலேயே குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள் ஒரு டேரிஃபே வச்சு இல்லை. வசதி உள்ளவர்கள் ஃபீஸ் கொடுத்தாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்குவோம். வசதி இல்லாதவர்களுக்கு வந்து முற்றிலும் இலவசமான சிகிச்சை வழங்குகிறோம். ஸோ இந்த சர்வீஸ் வந்து தொடர்ந்து செங்கல்பட்டு யூனிட்டில் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ யார் வேணாலும் எங்களை அப்ரோச் பண்ணலாம்.